அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். இந்த மார்கழி மாதத்தில் ஆண்டாளின் திருப்பாவை ஒரு பார்வை என்ற தலைப்பில் ஆண்டாளை பற்றியும் அவள் அருளிய திருப்பாவை பற்றியும் கடந்த 4 வாரங்களாக சிந்தித்து வந்தோம். அந்த வரிசையில் 5ஆம் வாரமான இந்த வாரத்தில் நிறைவு பாசுரங்களாக 6 பாசுரங்களை நாம் காணவிருக்கிறோம். இந்த திருப்பாவை என்பதே இந்த ஜீவான்மா பரமான்மாவோடு கலப்பதற்கான வழிமுறை என்று சங்கத்தமிழ் மாலை அழகாக கூறுகிறது. அப்படி நாம் இறைவனோடு கலப்பதற்கு என்னென்ன நியமங்களை அனுஷ்டிக்க வேண்டும் என்று ஆண்டாள் பட்டியலிடுகிறாள். ஆங்கிலத்தில் சொல்வது போல டூஸ் அண்ட் டோன்ஸ் என்று ஆண்டாள் எந்தெந்த நியமங்களை எல்லாம் நாம் கடைபிடிக்க வேண்டும், எந்தெந்த தீய ஒழுக்கங்களை எல்லாம் நாம் விட்டுவிட வேண்டும் என்று அழகாக வழிவகுத்து கொடுக்கிறாள். அப்படி வழிவகுத்து கொடுக்கக்கூடிய ஆண்டாள் வையத்து வாழ்வீர்கள் என்று உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் தன்னோடு அழைத்து கொண்டு ஆண்டவனோடு கலக்க விரும்புகிறாள். ஆக இந்து மதம் என்பது ஒரு இன்க்ளூசிவ் ரிலிஜியன் என்று ஆண்டாள் காலத்திலிருந்தே சொல்லப்பட்டு வந்திருக்கின்ற ஒரு உண்மை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அனைவரும் இறைவனுக்கு முன் சமம் என்பதைத்தான் பின்னாளில் வந்த ராமானுஜரும் நமக்கு சொல்லி காண்பித்தார் என்பது வரலாற்று பூர்வமாக நமக்கு தெரிகிறது. அப்படி இருக்க இந்த இந்து மதத்தின் கடவுளான கண்ணபிரானின் பெருமைகளையும் லீலைகளையும் அவனை எவ்வாறெல்லாம் என்னவெல்லாம் சொல்லி எழுப்புகிறாள் என்ற அழகியலையும் பார்த்து பின்பு அந்த கண்ணனிடம் விபீஷண சரணாகதி அடைவதுதான் ஒரே வழி என்று ஆண்டாள் நமக்கு சொல்லிக் கொடுத்த வழியை போன வாரம் வரை சிந்தித்தோம். அந்த வகையில் திருப்பாவையின் 25ஆம் பாசுரத்திலிருந்து இந்த வாரம் காணவிருக்கிறோம். ராமாவதாரத்தில் ராமன் நிகழ்த்திய அற்புதங்களையும் கிருஷ்ணாவதாரத்தில் கண்ணன் நிகழ்த்திய அற்புதங்களையும் அவர்களுடைய பெருமைகளையும் சொல்லி வந்த ஆண்டாள் தன்னுடைய 25ஆம் பாசுரத்தில் கண்ணனின் இளமை காலத்தை நமக்கு நினைவு கூறுகிறாள். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளிந்து வளர தரிக்கிலானாகி என்று துவங்குகிறாள். வசுதேவருக்கும் தேவகிக்கும் பிறக்கின்ற குழந்தை கம்சனை கொன்றுவிடும் என்று சொல்ல கம்சன் அவர்கள் இருவருக்கும் பிறக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளையும் கொன்று வருகிறான். அவர்களுக்கு பிறந்த 8வது குழந்தையையும் அவன் கொன்று விடுவான் என்று நினைத்த வசுதேவர் அந்த குழந்தையை நந்தகோபரிடம் கொடுக்கிறார். ஆக தேவகி பெற்ற பிள்ளையை யசோதை ஆயர் குலத்தில் வளர்க்கிறாள் என்று ஆண்டாள் முதலில் கண்ணனின் அந்த சிறிய வயது சம்பவத்தை நினைவு கூறுகிறாள். பிறகு கம்சன் கண்ணனை கொல்ல எடுத்துக்கொண்ட அத்தனை யுக்திகளையும் கண்ணன் எப்படி தவிடுபொடியாக்குகிறான் என்ற பெருமையை பேசிவிட்டு ஒரு அழகியல் இந்த பாடலில் ஆண்டாள் வைக்கிறாள். இப்பேற்பட்ட கண்ணனை இப்பேற்பட்ட ஒரு கொடிய அரசன் கம்சன் கொல்ல நினைக்கிறானே என்று அங்கு இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வயிற்றெரிச்சல் படுகிறார்களாம். கண்ணன் அந்த வயிற்றெரிச்சலை கம்சன் ஏவிய அரக்கர்களை கொன்று கம்சன் வயிற்றில் வைப்பதாக ஒரு அழகியல் இந்த பாடலில் இடம்பெறுகிறது என்று நாம் பார்க்க முடிகிறது. ஆக இப்பேற்பட்ட கண்ணன், இவ்வளவு பெருமைக்குரிய கண்ணன், கம்சனின் அத்தனை யுக்திகளையும் உடைத்து எறிந்து வெற்றி கொள்ளும் கண்ணன் நமக்கு பறை தர வேண்டும். அந்த பறையை வைத்து நாங்கள் ஆடி பாடி சந்தோஷமாக கண்ணனின் பெருமையை பேச வேண்டும் என்று ஆண்டாள் வேண்டுவதாக இந்த 25ஆம் பாசுரம் நிறைவு பெறுகிறது. கண்ணனின் பெருமைகளை எல்லாம் சொல்லி வந்த ஆண்டாள் மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் என்று தன்னுடைய 26வது பாசுரத்தை துவங்குகிறாள். இந்த பாசுரத்தில் கண்ணன் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் என்று ஆண்டாள் துவங்கியபடி கண்ணன் மார்கழி நீராட வேண்டும் என்று கோருகிறாள். அதன் பின் பெரியவர்கள் சொல்லித்தந்த நியமங்களை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கண்ணனை வேண்டுகிறாள். முதலில் பாஞ்சஜன்யம் என்ற சங்கு வேண்டுமாம், அதன் பின் பறை வேண்டும் என்று கூறி பின் பல்லாண்டு பாட பாகவதர்கள் வேண்டும் என்றும் வேண்டுகிறாள். அதோடு நில்லாமல் அதன் பின் இருட்டை விளக்கக்கூடிய விளக்கு வேண்டும் என்கிறாள். இதனுடைய தத்துவார்த்த அர்த்தம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை போக்க வேண்டும் என்பதாகவும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை அனைத்தையும் கேட்ட ஆண்டாள் கடைசியில் எனக்கு இந்த மார்கழி மாத பனித்துளி தலையில் விழாமல் இருக்க எனக்கு விதானமும் கொடுக்க வேண்டும் என்று கண்ணனை அன்போடு பிரார்த்திப்பதுதான் இந்த 26ஆம் பாசுரத்தின் சாராம்சம். கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா உந்தனை பாடி பறை கொண்டு யாம்பெரும் சம்மானம் என்று துவங்குகின்ற 27ஆம் பாசுரம். இந்த பாசுரத்தில் நாம் சற்று வாழ்வியல் சிந்தனைகளை யோசித்து பார்ப்போம். ஒரு பொதுவான காரியத்தை நாம் செய்துவிட்டு அதனுடைய வெற்றியை கொண்டாடலாமா வேண்டாமா என்ற ஒரு ஐயம் எல்லோருக்கும் உண்டு. யாராவது கண்பற்றுமோ, யாராவது ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு பயந்துட்டு நம்மளுடைய காரியத்தின் வெற்றியை கொண்டாடாமல் இருப்பது பெரும்பாலான மனிதர்களின் இயல்பாக இருக்கிறது. ஆனால் ஆண்டாள் செலிப்ரேட் the win என்ற இந்த உக்தியை முதல் முதலில் திருப்பாவையில் சொல்லித் தருகிறாள் என்ற கருத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் என்று துவங்கிய ஆண்டாள் பின் செய்யாதன செய்யோம் என்று என்னவெல்லாம் செய்ய வேண்டும், என்னவெல்லாம் செய்யக்கூடாது என்று நியமங்களை வகுத்து இந்த பாவை நோன்பை நோக்கிறாள். அப்படி பாவை நோன்பு நோற்று ஆண்டாள் இறுதியில் கண்ணனின் பாதங்களில் விபீஷண சரணாகதி அடைய வேண்டும் என்ற நிலை வரும்பொழுது கண்ணனை கண்டுவிட்டோம் என்ற மகிழ்ச்சி அவளுக்கு ஒருபுறம், கண்ணனோடு கலக்கப் போகிறோம் என்ற எதிர்பார்ப்பு ஒருபுறம். இந்த இடத்தில் செலிப்ரேட் the win என்று சொல்லும்படி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் என்று எதையெல்லாம் துறக்க வேண்டும் என்று ஆண்டாள் தன்னுடைய இரண்டாவது பாசுரத்தில் சொன்னாலோ அதையெல்லாம் இங்கு அனுபவிக்க வேண்டும் என்று 27வது பாசுரத்தில் சொல்கிறாள். எப்படி சொல்கிறாள்? நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி என்று சொன்ன ஆண்டாள் இந்த 27வது பாசுரத்தில் பால் சோறு சாப்பிட வேண்டும் என்று சொல்கிறாள். அதை எப்படி சாப்பிட வேண்டுமாம்? அந்த பால் சோறு மறையும் அளவிற்கு நெய் ஊற்றி சாப்பிட வேண்டுமாம். அந்த நெய்யை எப்படி சாப்பிட வேண்டுமாம்? முழங்கை வழியாக அந்த நெய் வழியும் அளவிற்கு நெய் ஊற்றி சாப்பிட வேண்டுமாம். இதன் பின் ஆடை அணிய வேண்டும், புத்தாடை அணிய வேண்டும், அணிகலன்களை சூட வேண்டும் என்று எதையெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம் என்று இரண்டாம் பாசுரத்தில் சொன்னாலோ அதையெல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்று 27ஆம் பாசுரத்தில் சொல்வதன் உட்கருத்து என்னவென்றால், எதையெல்லாம் தவிர்த்து நாம் ஆண்டவனிடம் செல்ல வேண்டும் என்று நினைக்கிறோமோ அப்படி ஆண்டவனிடம் சென்றவுடன் அதையெல்லாம் நமக்கு கிடைத்துவிடும் என்ற தத்துவார்த்தமான பொருளும் இந்த 27ஆம் பாசுரம் மூலம் ஆண்டாள் நமக்கு சொல்லித் தருகிறாள். கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம் என்ற 28வது பாசுரத்தில் ஆண்டாள் ஆயர்குல பெண்களின் எளிமையான குணங்களை போற்றுகிறாள் என்று பார்க்க முடிகிறது. இந்த ஆயர்குல மக்கள் எல்லாம் மிகுந்த எளியவர்கள். அவர்கள் பசுமாடை மேய்ப்பவர்கள். அவர்கள் அந்த மேய்ப்பதற்காக மாடுகளை கொண்டு சென்ற இடத்தில் அனைவரும் ஒன்றாக எடுத்துக்கொண்டு வந்த உணவை சாப்பிடுபவர்கள். இந்த வாழ்வின் பயன் அவர்களுக்கு ஏதாவது ஒன்று இருக்குமேயானால் அது கண்ணனை ஆயர்குலத்தில் வளர்த்ததாகத்தான் இருக்க வேண்டும் என்று ஆண்டாள் பாடுகிறாள். இந்த எளியவர்களான ஆயர்குலத்தினர் ஏதாவது அறியாமல் பிழை செய்திருந்தால் அதை பொறுத்தருளுமாறு, கோபப்படாமல் அவர்களை அருள்பாலிக்குமாறு கண்ணனை வேண்டுவதாக இந்த பாசுரம் அமைகிறது. ஜீவான்மா பரமான்மாவோடு கலந்து விட்டது, அதை இனிமேல் பிரிக்க இயலாது என்ற பொருளில் ஆண்டாள் இந்த பாசுரத்தில் உந்தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க முடியாது என்ற வரியின் மூலமாக நிறுவுகிறாள் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆண்டாள் இந்த திருப்பாவையில் 5 வகையான ஞானங்களை போதிக்கிறாள் என்று நாம் பார்த்தோம். அந்த 5 வகையான ஞானங்களில் ஒரு வகையான ஞானம் என்னவென்றால், இந்த முக்தி நிலை நமக்கு வருவதற்கு தடையாக இருப்பவை எவை எவை என்று தெரிந்திருக்கும் ஞானம் என்று புரிகிறது. அவ்வாறு தடையாக இருக்கும் விஷயம் 2 விதமான விரோதிகளாக கருதப்படுகின்றன. ஒன்று சொரூப விரோதி, இன்னொன்று பிராபிய விரோதி என்று சொல்கிறார்கள். சொரூப விரோதி என்பது இந்த உலகத்தில் உள்ள அனைத்தும் என்னுடையது என்ற அகங்காரம் அல்லது மமகாரம்.
பிராபிய விரோதி என்பது ஆண்டவனை மகிழ்விக்க ஏதேனும் ஒன்று செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் தன்னை மகிழ்வித்துக் கொள்ள ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அது பிராபிய விரோதி என்று கருதப்படுகிறது. ஆக இந்த முக்தியை தடுக்கும் விரோதிகளான சொரூப விரோதி, பிராபிய விரோதி இரண்டு உள்ளது என்பதை புரிந்து கொண்டு நாம் ஆண்டாளின் 29ஆம் பாசுரத்தை அணுக வேண்டும். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய் என்று துவங்குகின்ற 29ஆம் பாசுரத்தில் சரணாகதி தத்துவத்தை ஆண்டாள் மீண்டும் சிந்திக்கிறாள். திருப்பாவையின் உயர்நிலை பாட்டு என்று கருதப்படும் இந்த பாசுரத்தில் நானும் இந்த கண்ணனும் ஆயர்குலத்தில் ஒன்றாக வளர்ந்தோம். அப்படி நாங்களெல்லாம் ஒன்றாக வளர்ந்த நிலையில் நீ எங்களுக்கு அருள் பாலிக்காமல் எங்களுக்கு மோட்சம் கொடுக்காமல் இருந்தால் அது முறையாகாது என்று கண்ணனிடம் நேரடியாக தாம் வந்த நோக்கத்தை கூறுகிறார்கள். எப்படி மார்கழி மாதத்தில் நோன்பு நோற்பதற்கான அடிப்படை காரணம் கண்ணனோடு கலப்பதற்கு என்று முதல் பாசுரத்திலிருந்து ஆண்டாள் சொல்லி வருகிறாளோ அந்த நோக்கத்தை தன்னுடைய 29ஆம் பாசுரத்தில் நேரடியாக கண்ணனுக்கு தெரிவிக்கிறாள். எங்களுடைய நோக்கமே உன்னுடன் கலப்பதுதான் என்று வெளிப்படையாக இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல, அடுத்து வரக்கூடிய எத்தனை பிறவிகளாக இருந்தாலும் அத்துணை பிறவிகளிலும் நாங்கள் உன்னோடு கலந்திருக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நேரடியாக முன்வைக்கிறார். பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா உன் அடியின் கீழ் இருக்க என்று காரைக்கால் அம்மையார் வேண்டுவது போல இந்த பிறவி மட்டும் இல்லை, இன்னும் ஏழு ஏழு பிறவிக்கும் நான் உன்னோடு கலந்திருக்க வேண்டும் என்று ஆண்டாளும் அவள் தோழிமார்களும் வேண்டுவதை இந்த பாசுரத்தில் ஆண்டாள் பதிவு செய்கிறாள். வங்க கடல் கடந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி என்று துவங்கக்கூடிய 30ஆம் பாசுரம் நிறைவு பாசுரம். இந்த திருப்பாவையின் நாந்தி செய்யுளாக கருதப்படுகிறது. இந்த திருப்பாவையின் 30 பாடல்களையும் பாடி முடித்தால் ஆண்டவனிடமிருந்து சிறந்த சம்மானம் கிடைக்கும் என்று நாம் புரிந்து கொள்வதற்கு உதவியாக இந்த பாசுரம் அமைகிறது. தேவர்கள் எல்லோரும் அமுதம் கேட்டார்கள் என்று கண்ணன் கொடுத்தான். ஆனால் அந்த அமுதத்தை கொடுத்த கண்ணனையே ஆயர்குல பெண்கள் கேட்கிறார்கள் என்று ஆண்டாள் வியந்து பாடுகிறாள். தாமரை மலரணிந்த பெரியாழ்வாரின் மகளான ஆண்டாள் அவர்கள் அருளிய இந்த திருப்பாவையின் 30 பாடல்களை பாடினால் எங்கும் எப்போதும் ஆண்டவனின் திருவருள் பெற்று நிறைவான வாழ்க்கையை வாழ்வோம் என்று இந்த 30ஆம் பாசுரம் நமக்கு உறுதியளிக்கிறது, நம்பிக்கை அளிக்கிறது.
ஆண்டாள் அருளிய 30 பாசுரங்களாகிய இந்த திருப்பாவையை பற்றியும் அதனுடைய அழகியல் பற்றியும் உங்களோடு சிந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைத்தமைக்கு குருவருளையும் திருவருளையும் வணங்குகின்றேன். பாவங்கள் தீர்க்கும் பரமன் அடிகாட்டும் வேதம் என்ற பெருமைக்குரிய இந்த திருப்பாவையை நாம் அன்றாடம் ஓதி பரமனின் அருள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு என் சொற்களை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.